அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி ப்ளஸ் ஒரு வேண்டுகோள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்கள், இந்த மூணுமே பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசினுடைய புதிய தலைவராக வந்து எஸ்கே பிரபாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சிக்கு தலைவர் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ தலைவராக வந்து புதுசாக ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்கே பிரபாகர் அவர்கள். ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாழ்த்துக்கள் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிடலாம். ஸோ ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து தலைவர் அவர் எஸ்கே பிரபாகர் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ, அதாவது ஒரு லைவ் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருந்தாங்க, அதாவது பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, கால அட்டவணைப்படி அந்தந்த டைமில் கரெக்டாக எக்ஸாம் நடத்துகிறது தான் வந்து ஒரு மெயின் ஒரு குறிக்கோளாக வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா காலதாமதம் அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி மாணவர்களிட இடையில வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்துது. ப்ளஸ் அவங்களால எந்த ஒரு டெசிஷனும் எடுக்க முடியாமல் போயிடுது. அதனால் அந்த காலதாமதம் இனிமேல் வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து இல்லாத அளவுக்கு நாங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு எய்மாக அதை வச்சு நாங்கள் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். ஏன்னா எக்ஸாம் முடிஞ்சிருச்சா, டக்குன்னு ரிசல்ட்டு வந்துச்சா, போஸ்டிங் போட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப காலதாமதம் அப்படிங்கிறது பசங்க வந்து ஒரு டெசிஷன் எடுக்க முடியாமல் போகுது. ஓகேங்களா? ஓகே, இதை கண்டினியூ பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்க முடியாமல் போகுது. அதுக்கு வந்து அவங்களே ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டாங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய எக்ஸாம் வந்து அதை நாங்கள் மேக்ஸிமம் வந்து அந்த காலதாமதம் இல்லாத மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டாவது என்னென்னா, அந்த மாதிரி காலதாமதம் ஆகும்போது வந்து பார்த்தோன்னா ஒருத்தரே ரெண்டு போஸ்டிங் எடுக்கிற மாதிரிலாம் வருது. அது மற்ற மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த வாய்ப்பு வந்து பறிபோகுது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அது எல்லாமே மாணவர்களுக்கு எப்படி வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வருமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணுவோங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் பேசுறதுலேயே ஒரு தெளிவு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம திரும்ப திரும்ப வந்து டிஎன்பிஎஸ்சி நம்ம வந்து குறை சொல்லாமல் ஒரு முயற்சி வந்து இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு நமக்கு வந்திருக்கு. அதாவது தலைவரை போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஓகே, எப்பவும் போல் நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட தலைவர்களை போடும்போதும் நம்ம வந்து நம்பணும், இதையும் நம்ம பிலீவ் பண்ணலாம். ஓகேங்களா? இவருடைய பேச்சில் வந்து பார்த்தோன்னா ஒரு தெளிவு தெரிஞ்சிச்சு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம் மீன்ஸ் என்னென்னா நம்பி பார்க்கலாம். ஓகேங்களா? நல்லது நடந்தால் நல்லது, சந்தோஷம் தானே. ஓகேங்களா? ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாமே. ஓகே, நமக்கு ஃபேவராகவே எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் சரி, குரூப் 2வாக இருந்தாலும் சரி, இல்லை நெக்ஸ்ட்டு குரூப் 4ஓ, இல்லை அடுத்த வருஷம் வரக்கூடிய குரூப் 2வோ, எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா நல்லபடியாக வந்து அந்த காலதாமதம் இல்லாமல் எக்ஸாம் முறைப்படி, அதாவது என்னென்னா எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல், ஓகேங்களா, தவறான ஒரு இதில் இல்லாமல் நல்லபடியாக நடந்துச்சுனாலே ஓகே தான். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இந்த காசு கொடுத்து போகிறது, ஓகேங்களா, அப்புறம் <clears throat> முன்னாடி கொஸ்டின் பேப்பர் வந்து இதாகிறது, இல்லை ஒரு பர்டிகுலர் ஒரு இதுலேருந்து மட்டுமே நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி முறைகேடுகள்ங்கிறது நிறைய அங்கங்கே நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஓகேங்களா? அது அதோட உண்மைத்தன்மை என்ன எதுவுமே நமக்கு தெரியாமலே இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இதுக்கு முன்னாடி கூட நம்ம ஸ்டேட் ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து வாங்கியிருந்தார், அதுவும் முறைகேடுன்னு சொல்லியிருந்தாங்க. அது பட் அதை பற்றி என்ன ஒரு தகவலும் எங்கேயுமே வரல. ஓகேங்களா? அந்த அதாவது எப்போ சொல்கிறேன்னா ஒரு 3 to 4 years முன்னாடி நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆடு மேய்ப்பவர் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கினாருங்க மாதிரிலாம் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அது உண்மை தான். அந்த டைம் வந்து பார்த்தோன்னா அது பயங்கரமாக வந்து இதாச்சு, கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நமக்கு அது டீட்டெயிலாக தெரில. ஸோ அந்த முறைகேடுகள் இல்லாமல் எக்ஸாம் நடக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி அதிக வேக்கன்சி. இப்போ நம்ம என்ன டிஎன்பிஎஸ்சி தலைவர்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, நம்ம வைக்கிற வேண்டுகோள் டிஎன்பிஎஸ்சி தலைவர் பார்க்க மாட்டாங்க, ஓகேங்களா? இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் தகவல் போய் சேருன்ட்டு நம்ம ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாத்தையுமே பண்ணுறோம், வேறு ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதிகமான வேக்கன்சி, ஓகேங்களா? ஏன்னா மாணவர்கள் நிறைய பேர் படிக்கிறாங்க. இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ வேக்கன்சி நீங்கள் அதிகப்படுத்தி மாணவர்களுக்கு காலதாமதம் இல்லாமல் எக்ஸாம் வைக்க முடியுமோ வைங்க. ஏன்னா கஷ்டப்படுற மாணவர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் வெளியில் போகிற மாணவர்களை விட உள்ளே வர மாணவர்கள் வந்து அதிகம். ஒரு ரூமுக்குள்ளே 80 பேர் தான் இருக்க முடியும். ஒரு பெரிய ஹாலு மண்டபம், ஒரு 80 பேர் தான் இருக்க முடியுங்கிற ஒரு ஹாலுக்குள்ளே 800 பேர்த்த போட்டு அடைச்சா என்ன பண்ண முடியும்? அந்த 800 பேரில் ஒரு 100 பேர் வெளியில் போனால் தான் ஒரு 100 பேர் உள்ளே வரும்போது கரெக்டாக இருக்கும். பட் அது நடக்க மாட்டேங்குது. 10 பேர் வெளியில் போகிறாங்க, 100 பேர் உள்ளே வராங்க. 800 900 ஆகுது, 900 1000 ஆகுதே தவிர குறைய மாட்டேங்குது. அந்த ரூம் கெப்பாசிட்டி 80 பேர் தான். அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ கூட்டம் உள்ள ஒரு ஹாலுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற பார்த்துங்க. அந்த மாதிரி வந்து அதிக வேக்கன்சி நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் இங்கே படிக்கிற மாணவர்களோட ஒரு இதுலனாலும் அடுத்த வாய்ப்பில் வந்து அவங்க போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவர்களுடைய ஒரு ரெக்வஸ்ட்டும் நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணுவோம், அவங்களுடைய வேண்டுகோளும் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெக்வஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி முறைகேடு இல்லாமல் பண்ணுங்க சார், வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க, காலதாமதம் இல்லாமல் பண்ணுன்ட்டு உங்கள் மனசில் தோன்றதை நீங்கள் டிஎன்பிஎஸ்சியோடைய ஒரு அஃபிஷியல் மெயிலுக்கு பண்ணுங்கள். கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவாங்க. நம்ம வீடியோ பதிவு பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு மெயில் உங்கள் மனசில் தோன்றதை என்ன நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுடைய மெயிலுக்கு அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் நிறைய வந்திருக்குங்கும் போது அதை கன்சிடர் பண்ணுவாங்க, ஓகேங்களா? உடனே பண்ண மாட்டாங்க அது இதுன்னு எதுவுமே நெகட்டிவாக நினைக்க வேணாம், பாசிட்டிவாக நினைங்க. ஒரு மெயில் போகிறதுல ஒன்றும் தப்பாகிடாது, ஓகேவா? பட் அது நமக்கு ஒரு சேஞ்ச் கிடச்சிச்சின்னா நமக்கு சந்தோஷம் தானே, அதை மாதிரி நினச்சி பண்ணுங்கள், ஓகேவா? அது நினச்சது நானும் ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கேன், ஓகேங்களா? இது எப்படின்னு நமக்கு தெரியல, இருந்தாலும் நம்மளுடைய ஆத்ம திருப்தின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்காக நம்ம போட்டிருக்கோம். உங்களோட ஆத்ம திருப்திக்கு ஒரு மெயில் மட்டும் பண்ணி விட்ருங்க, ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் மெயில் ஐடி வந்து பார்த்தோன்னா நீங்கள் இதில் போனீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அவருடைய பேட்டி சன் நியூஸ் சேனல் நிறைய சேனலில் வந்து போட்டிருக்காங்க, போய் பாருங்கள், ஓகேங்களா? மெயில் ஐடி வேணால் நம்மளோட டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டீங்கன்னா, காண்டாக்டில் போனீங்கன்னா மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு மெயில் மட்டும் போட்டுவிட்ருங்க, ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாக படிங்க, நல்லதாகவே நடக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் அமையும், ஓகேங்களா? நம்பிக்கையே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போங்க, ஓகேங்களா? எது நடந்தாலும் நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். நம்மளோட முயற்சி நம்ம வந்து கடைசி வரைக்கும் கொடுக்கணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. உங்களுடைய ஒரு கனவு, உங்கள் ஃபேமிலிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ வந்து நீங்கள் வந்து அங்கே ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய கனவுங்கிறது என்றைக்குமே மறையவே மறையாது. அது உங்கள் கூடவே தான் இருக்கும். அதை நீங்கள் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அது உங்கள் கூடவே தான் இருக்கும். அது ஒரு நாள் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிட்டு நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த நாளுக்காக தான் நானும் வெயிட்டிங், நீங்களும் வெயிட்டிங், ஓகேங்களா? நல்லபடியாக படிங்க. All the best. இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணா. Thank you.